வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்? நம்மக்கிட்ட வந்து ஒரு Yamaha Ray ZR BS6 model. இந்த கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஜென்ரல் சர்வீஸ் செக்கப்காண்டி விட்டுருக்காரு. இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியில் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா, நான் வண்டி ஓட்டும் போது பார்க்கும்போது வண்டி வந்து புது வண்டி ஃபீலிங் இல்லைனே, ஒரு மாதிரி வண்டி சர்க்காய் சர்க்காய் போகுது. அப்போது காலைல ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகுது, கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரி அடைச்சி விட்ற பிரச்சனை வர இருக்குனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்மக்கிட்ட வந்து கொண்டு வந்து விட்டோன்னே நம்ம எப்பயுமே ஸ்கூட்ரு மாடல் வண்டியில் வந்து சர்வீஸ்க்கு ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா அந்த கிளச்செல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணுவோம். இந்த கிளச்சிலன்னா பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாக ரொம்பவும் தூசியாக இருக்கும். அப்போ இந்த கிளச்சு பெல்லு பின்னாடி வந்து ஷூ உட்கார்ற பெல்லுக்குள்ளே வந்து 2 பேரிங் வரும். அந்த பேரிங்லேயும் கிரீஸ் எல்லாமே பேக் பண்ணி நம்ம வந்து மாட்டணும். அப்போ அந்த ஷூவெல்லாம் வந்து நல்லா நீட்டாக ரொம்பவும் தூசியாக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டுவோம். அப்போ அந்த ஷூ வர்ற பெல்லு இதில் பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாக தூசினா எவ்வளோ அடைஞ்சி கிடக்குன்னு. இதையே வந்து நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டணும். அதுபோக இந்த கிளச்சு உள்ளக்க வந்து உள்ளே ஏர் போகிற மாதிரி ஒரு ஃபில்ட்ரு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபில்ட்ரும் இந்த அளவுக்கு ரொம்ப டஸ்ட் ஆயிரும். இதனால் வந்து நம்ம ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம இந்த ஸ்டிக்கரை கழட்டிட்டு இந்த கவரை மட்டும் கழட்டினோம்னா நமக்கு இந்த ஃபில்ட்ரு வந்து உள்ளே இருக்கும். உள்ளே இருக்கும்போது இந்த ஃபில்டரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம இந்த கிளச்செல்லாம் கழட்டி இந்த லோலர் புஷ்ஷு ஓடுற இடம் இதெல்லாம் பார்க்கும்போது தெரியும் ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டோம்னா இந்த கஸ்டமர் வந்து என்ன வண்டி ஓட்டுறதுக்கு புது வண்டி மாதிரி இல்லை, ஒரு மாதிரியா சர்க்காய் சர்க்காய் ஓடுதுனால அதுக்கு வந்து இந்த கிளச்சு தான் கம்ப்ளைண்ட்டு. எப்பயுமே நம்ம ஸ்கூட்டர் மாடல் வண்டி சர்வீஸ் பார்த்தோம்னா இந்த கரெக்டாக அந்த கிளச்செல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணுவோம். அப்போ தான் வண்டி ஓட்டுறதுக்கு புது வண்டி மாதிரி இருக்கும். அது போக வந்து இந்த கஸ்டமர் வந்து என்ன காலைல காலைல வண்டி வந்து சாட்டின் ட்ரபிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது ஏர் ஃபில்ட்ரு. இந்த ஏர் ஃபில்டர்னால் வந்து நம்ம வந்து குறைஞ்ச ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கானாலும் நம்ம வந்து கழட்டி க்ளீன் பண்ணி போடணும். ஒரு 6000 7000 கிலோமீட்டரில் அந்த ஏர் ஃபில்டர் வந்து புதுசு மாற்றுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஏர் ஃபில்டர்னால் கழட்டி பார்த்தோம்னா உள்ளே ஃபுல்லாமே ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது, பார்க்கும்போது தெரியுது. இதெல்லாம் வந்து நம்ம நீட்டாக இந்த ஏர் ஃபில்டரை புதுசு போட்டு நம்ம வந்து மாட்டினா இந்த காலைல சாட்டின் டபுள் இருக்காது. இந்த ஒரு மாதிரி அடைச்சி அடைச்சி ஓடுதுனாரா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து இந்த வண்டியில் என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது ஸ்பார்க் ப்ளக்கு. இந்த ஸ்பார்க் ப்ளக்குனா வந்து எந்த வண்டிக்குமே பார்க்கும்போது ஒரு 10,000 கிலோமீட்டர் எல்லா வண்டிக்கும் 10,000 கிலோமீட்டர் ஒருக்கா கம்பல்சரி வந்து மாற்றணும். இந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. இந்த ஸ்பார்க் ப்ளக்கு மாற்றவே இல்லை போல், ரொம்பவும் ஸ்பார்க் ப்ளக்குனா தேஞ்சு போய் இருக்குது. இதனாலேயும் வண்டி வந்து அடைச்சி ஓடுற பிரச்சனை வந்து இருக்கும். நம்ம அந்த ஸ்பார்க் ப்ளக் வந்து MGK company வருது, அதே வந்து ஒரிஜினலாக நம்ம MGK பிராண்டே வாங்கி இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து போட்டுருவோம்.
அப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஆயில் மாற்றுறோம். ஆயில் மாற்றும் போது இந்த சைடு வந்து ஒரு 17ஆம் நம்பர் போல்ட் இருக்கும். அதில் வந்து ஆயில் ஃபில்ட்ரு இருக்கும், பார்க்கும்போது தெரியும். இந்த ஃபில்ட்ரு வந்து மாற்றுற மாதிரி இருக்காது. இந்த ஃபில்ட்ரு வந்து இரும்பில் வரும். இந்த ஃபில்டரில் உள்ள தூசியை மட்டும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டினா இன்ஜினுக்கு ஆயில் சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இன்ஜினோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாகவும் இருக்கும் நண்பர்களே. அப்போது வந்து நம்ம எப்பயும் போல் இந்த பேட்ரி எல்லாமே கழட்டி இந்த நல்லா சார்ஜ் ஏறுறதுக்கு இந்த ரெண்டு சைடு வயரையும் கழட்டி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டு நம்ம வந்து அதையும் வந்து மாட்டிடுவோம். அதான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூட்ரு மாடல் வண்டி ஜென்ரல் சர்வீஸ் செக்கப் வந்ததுனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன். உங்கள் வண்டியும் ஸ்கூட்ரு மாடல் வண்டியாக இருந்தால் இதே மாதிரி சர்வீஸ் செக்கப் பாருங்கள். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாகவும் நல்லாவும் சொகுசாகவும் இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.